Hello guys, welcome to S J voice over. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா வந்து யூத்ன்ற ஒரு Chinese Drama தான். இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரிலீஸ் ஆச்சு. இந்த ட்ராமா வந்து எது பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் அப்போ அவங்க ஃபேஸ் பண்ணுற டே டு டே லைஃப்பில் அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள், அதை பற்றின ஸ்டோரிஸ் தான். இதில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி தான் மெயினாக பார்ப்போம். மெயின் லீட் வந்து ஃபைவ், ஓகேவா? இந்த ஃபைவ் கேர்ள்ஸும் பற்றி தான் சுற்றி ஸ்டோரி இருக்கும். இவங்க அஞ்சு பேருமே வந்து ஒரு பிஜியில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன நடக்குது அவங்க லைஃப்பில், அதுதான் இதோட ஸ்டோரி ஃபுல்லாகவே. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். முதல்ல எடுத்ததுமே வந்து ஒரு பிளரியாக இமேஜ் இருக்குது. அதில் ஒரு சின்ன பொண்ணு வந்து காரிடாரில் நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தா இது எல்லாமே கனவு தான். நம்ம ஹீரோயினோட கனவு தான். நம்ம ஹீரோயின் பேர் வந்து லின். அஞ்சு மெயின் லீட் சொன்னல, அந்த அஞ்சு பேரில் ஒருத்தங்க இவங்க வந்து லின், ஓகேவா? இவங்க ரொம்ப ஒரு பயந்த சுபாவம் கொண்டவங்க. ஆக்சுவலி ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். இவங்க இப்போ கேப்ல போயிட்டு இருக்காங்க. கேப்ல போயிட்டு இருக்கும்போது நினச்சிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு புது தொடக்கமும் எனக்கு ரொம்ப பயத்தை தான் தருது அப்படின்ற மாதிரி மைண்ட்ல யோசிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அந்த பிஜி கிட்ட போயிட்டு இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு சரி அந்த பிஜி அட்ரஸ் பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்படி அதுவும் பயந்து பயந்து தயக்கமா அப்படிதான் போவாங்க. போயிட்டு இருக்கும்போது வெளியே வெயிட் பண்ணி இதுதானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தங்க ஹாய் காமிப்பாங்க, ஒரு பையன். உடனே நமக்கு தான் காட்டுறாங்கன்னு நம்ம லின்னும் ஹாய் காட்டுவாங்க. பார்த்தா பின்னாடி வேற ஒரு பையன் வந்திருப்பான், அவனுக்கு ஹாய் காமிச்சுப்பாங்க. முதல்லேவா அப்படின்னு சொல்லிட்டு தலையை தொங்க போட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்படி போறப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு ஓல்டு லேடி இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த பிஜி நடத்துறவங்க. அந்த லேடியை வந்து பார்ப்பாங்க. பார்த்தோன்னே அந்த லேடி, நீ தான் அந்த புதுசாக வந்திருக்க பொண்ணா, இதுதான் அவனோட பிஜி, மேலே போ ரூம் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லின்னும் மேலே போவாங்க. மேலே போயிட்டு கதவை தட்டி பார்ப்பாங்க, அவங்க ரூம்மேட் உள்ள இருக்காங்கன்னு. பட் யாருமே திறக்க மாட்டாங்க. ஆனால் உள்ள வந்து நம்ம இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க. இவங்களோட நேம் வந்து சென், ஓகேவா? சென் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரூம்குள்ளே தான் இருக்காங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்காங்க. அதுவும் என்னன்னா நம்ம பிஜி ஹாஸ்டல் ஓனருக்கு தெரியாமல் இருக்காங்க. ஸோ அதனால வந்து கதவை தட்டினதும் ஐயோ நியூ ரூம்மேட் போல, அவ நான் லேட்டாக தானே வரேன்னு சொன்னா, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டு பதறாங்க. பதறிட்டு சரி பேசாமல் பாய் ஃப்ரெண்ட் சொல்கிறா, நீ உள்ள இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்களும் சரி உள்ள இல்லைன்னு டெக்ஸ்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது கீழே பிஜி ஓனர் இருக்காங்கல்ல, அந்த லேடி, அவங்க மேலேயே வந்துடுறாங்க. ஐயோ கதவு ரொம்ப நேரமாக தட்டின்னு இருக்கு, யாருமே இல்லையா உள்ள அப்படின்னு. உடனே நம்ம லின் இருக்காங்களே, லின்னும் ஆமா யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி விடு, இங்கே ஒரு ஸ்பேக்கி இருக்கும், நானே ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண போவாங்க. உடனே வந்து இதெல்லாம் வாசல்ல நின்று தான் நம்ம சென் கேட்டுட்டு இருப்பாங்களா, ஐயோ உள்ள வர போறாங்க, ஓனர் உள்ள வரதுக்கு முன்னாடி நானே கதவை திறந்துடலான்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு இதோ வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன்னு கதவை திறப்பாங்க. கதவை திறந்து பார்த்த உடனே எதுக்கு இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் கேட்பாங்க. உடனே இல்லை இல்லை மேடம் நான் வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென் சொல்லுவாங்க. சரி ஓகே ஓகே நீ தான் நியூ ரூம்மேட்டா, உள்ளவா உள்ளவான்னு கூப்பிடுவாங்க. Because இவங்களுக்கு பயமாக இருக்கும், நம்ம ஹவுஸ் ஓனர் லேடி உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ சீக்கிரம் உள்ளவா சீக்கிரம் உள்ளவான்னு சொல்லிட்டு நம்ம லின்னை கூப்பிட்டு உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம ஹீரோயின் சென்னோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் வந்து ஒளிஞ்சுட்டு இருப்பார் அவங்க ஒரு ரூமில். ரூமில் ஒளிஞ்சிட்டு நம்ம சென்க்கு டெக்ஸ்ட் பண்ணுவார், நான் இன்னும் உள்ளே தான் இருக்கேன், வெளியே போகலை, அவளை எப்படியா டைவர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சென்னும் வந்து அப்படியே லின்னை கூப்பிட்டு போவாங்க. ஐயோ அங்கே இருக்கும் ரூம், அங்கே வா அங்கே வான்னு சொல்லிட்டு லின்னோட ரூம் கூப்பிட்டு போயிட்டு இன்ட்ரோ ஆயிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சென் வந்து பேலன்ஸ் இருக்க எல்லா ரூம்மேட்ஸ் பற்றியும் லின்க்கு சொல்லுவாங்க. இங்கே இன்னும் வந்து நாலு ரூம் மூணு ரூம்மேட்ஸ் வரணும், இதில் வந்து உன் ரூமில் வந்து இன்னொருத்தவங்க பெட் ஷேர் பண்ணுவாங்க, அவங்க மேலே படுத்துப்பாங்க, ஆனால் அவங்கள நீ பார்க்கவே முடியாது, இவங்க ரொம்ப சீனியர் நமக்கு. இங்கே வந்து என்னன்னா ஒரே இயர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இல்லை, ஒரு காலேஜை சேர்ந்து வெவ்வேறு இயர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், வெவ்வேறு டிபார்ட்மெண்ட், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒன்றா இருக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால அவங்க நம்மளோட சீனியர் தான், ஆனால் நிறைய டைம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க பார்க்கவே முடியாது அப்படின்னு இன்னொருத்தவங்களை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இன்னொருத்தவங்களை பற்றி சொல்கிறாங்க, ஐயோ அவள் வந்து பாய் மாதிரியே இருப்பா, அவளுக்கு இந்த இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக வந்து பாய் ஃப்ரெண்ட் செட் ஆக மாட்டான், டாம் பாய் மாதிரி பிஹேவ் பண்ணுவான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்களை பற்றி சொல்கிறாங்க, அவள் வந்து பெரிய பியூட்டிக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, அவளையே பயங்கரமாக ஃபேஷனாக ட்ரெஸ் பண்ணிட்டு, ஆனால் படிப்பில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, ஊர் சுற்றுறதுக்காக தான் வந்திருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென் வந்து லின் கிட்ட இந்த ரூம்மேட்ஸ் பற்றிலாம் ஜென்ரலாக சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து இந்த பிஜில இருந்து தப்பிச்சு வெளியே போகணும்ல இவங்க கண்ணில் படாமல், அதுக்காக தான் டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து டெக்ஸ்ட் பண்ணுவாங்க, நான் போயிட்டேன்டி அப்படின்ட்டு. உடனே ஆ போயிட்டானோடனே சரி ஓகே மிச்சதெல்லாம் நீயே சுற்றி பார்த்துக்கோ நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென் போயிடுவாங்க. அப்புறம் நம்ம லின்னு ரூம்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க டெஸ்க்கு கீழே வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்டோரேஜ் மாதிரி இருக்கும். அது என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா பேலே டான்ஸ் இருக்குல்ல, அது ரிலேட்டடான ஸ்டப்ஸ், அதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு பொண்ணோட ஃபோட்டோ இதெல்லாம் இருக்கும். யார் இது அப்படி சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்து நம்ம லின் வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஹால் மிச்சம் இருக்க ஏரியா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க. சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே அந்த ஷூ வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கும்ல, அங்கே போவாங்க. அங்கே என்னன்னா ஆளுக்கு ஒவ்வொரு ரேக் இருக்கும். அந்தந்த ரேக்கில் தான் அவங்கவுங்க ஷூ வச்சுக்கணும் ரூம்மேட்ஸ்னு. அப்போ வந்து ஒரு ரேக் மட்டும் க்ளோஸ் ஆகியிருக்கும். இது என்னடா க்ளோஸ் ஆகியிருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்களா. ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே ஒரு பேலே டான்ஸ் ஷூஸ் இருக்கும். யார் இது இது இப்படி சொல்லிட்டு ரொம்ப பழசாக தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு வச்சுடுவாங்க. அப்புறம் வந்து நைட் ஆகிடும். நைட் ஆன உடனே நம்மளோட லின் வந்து குளிச்சுட்டு இருப்பாங்க பாத்ரூம்ல. அப்போ குளிச்சுட்டு இருக்கும் போது வந்து கதவு தட்டுவாங்க யாரோ. உடனே நான் குளிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு லின் சொல்லுவாங்க. ஆனால் அதை கூட பொருட்படுத்தாம இப்போ ஒரு புது லீட் கேரக்டர் காட்டுறாங்க. நம்ம இந்த கேரக்டர் நேம் வந்து ஜின், ஓகேவா? இந்த ஜின் வந்து என்னன்னா ரொம்ப ஸ்டைலாக ஃபேஷனாக ரொம்ப செக்ஸியாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க பாட்டுக்குன்னு பாத்ரூம் கதவை திறந்துட்டு வந்து சரி சரி நீ குளி அவசரம்னு சொல்லிட்டு டாய்லெட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம லின்க்கு ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும், என்னடா இவங்க இப்படி போகிறாங்களேன்னு சொல்லிட்டு ஷவர் பின்னாடி ஷவர் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிப்பாங்க, ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த இடத்துலயே வச்சு ஜின் வந்து அவங்களை இன்ட்ரோ கொடுத்துருவாங்க. ஹாய் நான் தான் ஜின், நீ தான் புது ரூம்மேட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு குளிச்சு முடிச்சுட்டு நம்ம லின் ரூமுக்கு போய் தூங்கலான்னு போவாங்க. அப்போ பார்த்தா அவங்களோட ரூம்மேட்னு சொன்னாங்கல்ல, அவங்க மேலே இன்னும் வந்திருக்கே மாட்டாங்க. ஓகே, அந்த பங்க் பெட் மாதிரி இருக்கும்ல, அதில் கீழே வந்து நம்ம லின் படுப்பாங்க, மேலே இன்னொருத்தவங்க வந்து தூங்கணும். அவங்க இன்னும் வர்றேன்னு சொல்லிட்டு பாவம் அப்படி சொல்லிட்டு அங்கே ஒரு லேம்ப் இருக்கும், அதை ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம லின் படுத்து தூங்கிடுவாங்க. அப்போ லின்க்கு ஒரே கெட்ட கெட்ட கனவாக வரும். காலையிலேருந்து பார்த்த ஸ்டஃப்ஸ் அதெல்லாம் வருமா, அப்படியே தூங்கி முழிப்பாங்க. முழிச்சு பார்த்தா அந்த டெஸ்கில் வந்து ஒரு ஸ்டிக்கி நோட் இருக்கும். அந்த ஸ்டிக்கி நோட்டில் லைட்டை ரொம்ப நேரம் போட்டுகிட்டே படுத்து தூங்காத அப்படி சொல்லி எழுதியிருக்கும். யாருன்னு பார்த்தா அந்த மேலே படுக்கிற ரூம்மேட் தான். ஒன்று நம்ம லின் வந்து மனசுக்குள்ளே திட்டிப்பாங்க, நான் அதை உனக்காக தான் போட்டேன், ஏன் இப்படி எழுதி வச்சிருக்கேன்னு மனசுக்குள்ளேயே திட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மார்னிங் ஆயிடுச்சுல, ஸோ அதனால் வந்து நம்ம லின் வெளியே போயிட்டு ஏதாவது சாப்பிடலான்னு சொல்லிட்டு பிரெட் எடுத்து ஜாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது வந்து ஹோம்மேட் ஜாம் போல இருக்கு, நம்ம லின்னோட அம்மாவே செஞ்சது போல இருக்கு. ஸோ அந்த நேரம் பார்த்துட்டு நம்ம சென் இருக்காங்கல்ல, ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க அவங்க, கொஞ்சம் அழகாக இருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களை. ஸோ நம்ம சென் வந்துட்டு காஃபி போட வருவாங்க. காஃபி போட்டுட்டு இருக்கும்போது அந்த ஜாமையே பார்த்துட்டு இருப்பாங்க, நல்லா இருக்கும் போல இருக்கே அந்த மாதிரி. உடனே நம்ம லின்னும் உங்களுக்கு வேணுமா அப்படி சொல்லிட்டு அவங்க போட்ட பிரெட்டை நம்ம சென்க்கு கொடுத்துருவாங்க. அதை சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பாங்க, வாவ் சூப்பராக இருக்கு, உங்க மம்மி செஞ்சாங்களா, இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறாங்க, சூப்பர் உங்க மம்மி அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாம் எடுத்து நம்ம லின் கொடுப்பாங்களா, அவ்வளோதான். சென் பாரபட்சமே இல்லாமல் அந்த ஜாமை ஃபுல்லாக அந்த ப்ரெட்டில் போட்டு நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம லின்னால எதுவும் சொல்லக்கூட முடியாது. அவங்க ரொம்ப இன்ட்ரோவர்ட் டைப் இல்லை, அதனால என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு மூஞ்ச உருன்னு வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பேலி ஷூ பார்த்தாங்கல்ல, அதை பற்றி நம்ம லின் வந்து கேட்பாங்க ஜின் கிட்டையும் நம்ம சென் கிட்டையும். ஆ நான் இங்கே ரேக்கில் ஒரு பேலி ஷூ பார்த்தேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே ஒரு ஃபோட்டோ கூட இருந்தது டெஸ்கில், அது யார் அப்படி சொல்லிட்டு, ஒருவேளை இதுக்கு முன்னாடி இங்கே இருந்து ரூம்மேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென் சொல்லுவாங்க. சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு வேக வேகமாக ஜின்னும் ஓடிடுவாங்க, சென்னும் ஓடிடுவாங்க. ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேயா. அப்புறம் பஸ்ஸில் ஏறி யூனிவர்சிட்டி போகலான்னு சொல்லிட்டு நம்ம சென்னும் அதுக்கப்புறமேட்டுக்கா லின்னும் கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அப்போ லின்னும் சீட்டில் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் லின்னு இடிச்சுட்டே வந்து ரெண்டு மூணு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள தள்ளி நில்லுங்கன்னு சொல்கிற அளவுக்கு கூட அந்த லின் பொண்ணுக்கு தைரியம் கிடையாது. லிட்ரலாக பார்த்துட்டு அப்படியே பாவமாக மூஞ்சி வச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவளே ஐயோ இடிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எழுந்திருவா. அது சீட்டு கிடச்சி போச்சுன்னா அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸும் உட்காந்துருவாங்க. இந்த அளவுக்கு லூசு மாதிரி பண்ணுவா இந்த லின் வந்து. எப்படியோ ஒரு வழியாக யூனிவர்சிட்டி போயிடுவாங்க. யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம சென் வந்து சொல்லுவாங்க, நீ வர புதுசு இல்லை, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கலாம் கஷ்டமாக இருக்கும், உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், வேற ஊர்லேருந்து வந்திருக்க, சரி பார்த்துக்கோ அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம சென்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்த உடனே அவ்வளோதான், லின் அப்படியே கண்டுக்காம குடு குடு குடுன்னு ஓடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம லின்னும் அவங்களோட கிளாஸில் போய் உட்காருவாங்க. நம்ம லின் வந்து சைக்காலஜி எடுத்திருக்காங்க மேஜர் வந்து, ஓகே. ஸோ சைக்காலஜி கிளாஸ் நடக்கும். அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கும் போது இவங்க பார்க்கவே ரொம்ப இன்னசென்ட்டாக கொஞ்சம் ஓல்டு ஃபேஷன் மாதிரி இருக்காங்கல்ல, ரெட்டை ஜடை போட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பேங்க்ஸ் எல்லாம் விட்டுட்டு ஒரு மாதிரி ஆடாக இருக்காங்கல்ல. ஸோ அதை பார்த்துட்டு வந்து அங்கே இருக்க மிச்சம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப்பாக சேர்ந்து இன்னொரு பொண்ணை கல சொல்கிற மாதிரி நம்ம லின்னை கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. லின்க்கும் புரியும், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்து பயந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் பார்த்தா அங்கே ஒரு பையன் வருவான், ஸ்போர்ட்ஸில் இருப்பான் போல இருக்கு. இவனும் ஒரு லீட் ரோல் மாதிரி தான், நோட் பண்ணிக்கோங்க. அவன் வந்த உடனே அங்கே இருக்க மிச்ச பொண்ணுங்களாம் அங்கே பாரு அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு போகிறேன், அவளை போய் கலாய்ச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லி அனுப்புறாங்க. அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் லின்னை கலாய்க்கலாம் தான் போகிறான். அப்போ நம்ம ஹீரோயின் தலையை தொங்க போட்டுன்னு இருப்பாங்களா, அதாவது ஃபேஸ் காட்ட மாட்டாங்க, குனிஞ்சிருப்பாங்க. கலாய்க்கலான்னு கூப்பிடுவாங்க, லேடி இங்கே பாரு அப்படின்ட்டு. உடனே நம்ம லின் ஃபேஸை பார்த்த உடனே அவ்வளோதான், அந்த ஹீரோக்கு க்ரஷ் மாதிரி ஆகிடும், என்னடா சூப்பராக இருக்கா இவ்வளோ இன்னசென்ட்டா அப்படின்னு. அப்புறம் அந்த பையன் நம்ம லின் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அவனோட பேரெல்லாம் சொல்லி இன்ட்ரோ ஆயிப்பான். ஹாய், நான் தான் வந்து யாங் யூன்ட்டு, நம்ம யூன் கூப்பிடலாம் இவனை. நானும் இந்த டிபார்ட்மெண்ட் தான், பட் இவங்களோட சீனியர் போல இருக்கு. ஸோ இன்ட்ரோ ஆகிட்டு நிறைய பேசுவான். ஆனால் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல லின், தள்ளி தள்ளி போய் உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் சரி இவ பேசவே மாட்டா போல, வீசாட் நம்பராவது குடுமா பேசலாம் அப்படின்னு. அப்பயும் நம்ம ஹீரோயின் பதிலே சொல்லாமல் தள்ளி போய் உட்காந்துருவாங்க. சரின்னு அவனே பாய் சொல்லிட்டு கிளம்பிடுவான். அந்த நேரம் பார்த்து கிளாஸ் ரூம்குள்ள நல்லா ஹேர்லாம் வச்சு வேற ஒரு பையன் என்ட்ரி ஆவான். அந்த பையனை பார்த்த உடனே நம்ம லின்க்கு க்ரஷ் ஆகிடும், அழகா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காலேஜெலாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம லின் வந்து சும்மா ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஷாப் பண்ணிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்குறப்ப தான் இப்போ தான் வந்து நம்ம லின்னோட ரூம்மேட் இருக்காங்கல்ல, அவங்கள இப்போ தான் லின் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா நேரில். சரி பார்த்த உடனே பேசலான்னு போகிறதுக்குள்ளே அந்த சீனியர் சொன்னேன்ல, சீனியர் ரூம்மேட், அவங்க பார்த்துட்டு நம்ம லின்னை பார்த்துட்டு நீ தான் அந்த புது பொண்ணா, எதுக்கு டிவியை போட்ட மாதிரி போயிட்டு போயிருக்க, யாரும் எல்லாரும் தான் கரண்ட் பில் கட்டணும், அதுக்கப்புறம் லைட் எதுக்கு ரொம்ப நேரம் எரிய வச்சுட்டே தூங்குற, இன்னைக்கு நைட் லைட் ஆஃப் பண்ணிட்டு நீ தூங்குற அப்படின்னு அவங்க பாட்டுக்கு படப்படன்னு குறை குறையா சொல்லிகிட்டே இருப்பாங்க. லின்க்கு ஒன்றுமே புரியாது, சும்மாவே பேச மாட்டாங்க, இவ்வளோ ரூடாக பேசும்போது எப்படி பேசுவாங்க, எதுவுமே பேசல லின். அப்படியே அமைதியாக இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ஆரஞ்சு எடுத்து கொடுக்கலான்னா ஒரு பழத்தை எடுத்துட்டு நிமிர்ந்து பார்ப்பாங்களே, பார்க்கறதுக்குள்ள அவ்வளோதான் அந்த சீனியர் ரூம்மேட் வேகமாக வெளியே போயிடுவாங்க. நம்ம லின்னை கண்டுக்க கூட இல்லை. ஆக்சுவலி ஒரு பேசிக்கான இன்ட்ரோ கூட இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆகிக்கல. இப்போ ஜென்ரலாக அந்த பிஜியில் என்ன நடக்குது காட்டுறாங்க. நம்ம ஷெங் இருக்காங்கல்ல, அவங்க வந்து க்யூட்டாக இருப்பாங்களே, இவங்க வழக்கம் போல் வெளியே வந்துட்டு அந்த ஜாம் வந்து நம்ம லின் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்க ஓகேவா. அந்த ஜாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உடனே லின்க்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்க. இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய கம்மி பண்ணிட்டாங்க ஜாமே. லின் தான் அந்த ரூமில் நிறைய வேலை பார்க்குறாங்க, வீடை க்ளீனாக வச்சுக்கிறாங்க, வீட்டுக்கு மாப் போடுறாங்க, எல்லாமே நல்லபடியாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் மிச்சம் இருக்க ரூம்மேட்ஸ் எல்லாமே அந்த வீட்டை அழுக்காக்குறது, மோசமாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி நடந்துப்பாங்க. லின்க்கு ரொம்ப கோவம் வரும். ஆனால் அதை கூட எதுவுமே வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மனசுக்குள்ள மட்டும் நினச்சிப்பாங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க எல்லாரும் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் நம்ம லின் வந்து வாஷிங் மிஷினில் அவங்க துணியெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்களா, அப்போ பார்த்து ஷெங் வந்துல என்னோட துணியை சேர்த்து போட்டுரு, நான் அப்புறமா துணியை காய போட்டுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு தூக்கி துணியை போட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் லின் இதையும் நம்ம தான் பண்ணணுமான்னு சொல்லிட்டு நம்ம ஷெங்கோட துணியும் சேர்த்து வாஷ் பண்ண போடுவாங்க. வாஷ் பண்ண போட்டுட்டு ரூம் போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா திரும்பில ஜின் சொன்னல, அதான் ரொம்ப ஸ்டைலாக இருப்பாங்களே, அவங்க வந்துட்டு நம்ம லின்னு திட்டுவாங்க. நீ என்ன உனக்கு வாஷ் பண்ணிட்டு அப்படியே வாஷிங் மிஷின்லேயே துணியை போட்டுருவியா, மிச்சவங்க யாரும் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண வேணாம், நம்ம எடுத்து காய போட தெரியாதான்னு திட்டிட்டு போவாங்க. ஆனால் அந்த துணி யாருதுன்னு பார்த்தா நம்ம ஷெங்கோட தான். ஷெங் சொன்னாங்கல்ல, நீ வந்து தோச்சி வச்சுடு, நான் அப்புறமா வந்து காய போட்டுக்கிறேன், நான் அதனால தான் அதை போட்டிருப்பாங்க. அப்புறம் லின்னே போய் சரி இதையும் நம்ம தான் காய போடணும் போலன்னு தலைவிதியேன்னு போயிட்டு காய போடுவாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஆகிடும், நம்ம யூனிவர்சிட்டி காட்டுவாங்க. யூனிவர்சிட்டிக்கு வந்து லின் போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு கிளாஸஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். கிளாஸஸ் கவனிச்சுட்டு இருக்கும்போது அந்த பையன் சொன்னல ஐயோ, அவனும் வந்து அவன் ஆக்சுவலி சீனியர் போல இருக்கு, பட் அரியர் வச்சிருக்கனால ஃபர்ஸ்ட் இயர் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிளாஸ் கவனிக்கிறான் போல. ஸோ இங்கே உட்காந்து கிளாஸ் கவனிச்சுட்டு இருப்பான். பெண்ணு கூட எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டான். உடனே நம்ம லின் கிட்ட உங்ககிட்ட ஒரு பெண் இருந்தால் கூட அப்படின்ட்டு இவங்களும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே பயந்து பயந்து ஒரு பெண்ணை கொடுப்பாங்க. அவன் பாட்டு கிளாஸ் முடிஞ்சதும் அந்த பெண்ணை பேக்கில் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். இதையும் அந்த லின் பார்த்துட்டு ஐயோ கேட்க கூட வாய் இல்லாமல் அமைதியாக பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் சரின்னு ரூம்க்கு வருவாங்க. ரூம்க்கு வந்தால் வழக்கம் போல் அந்த ரூம்மேட் இருக்காங்களே, சீனியர் ரூம்மேட், அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்டில் வந்து இன்னைக்கு இன்னைக்கு லைட்டை சீக்கிரம் ஆஃப் பண்ணிட்டு தூங்க அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. அவ்வளோதான். வந்து இதை பார்த்த உடனே நம்ம லின்க்கு கோவமாக வரும். இருக்கிற கோவத்தில் அவங்க மனசில் உள்ளதெல்லாம் இன்னொரு ஸ்டிக்கி நோட் எடுத்து எழுதுவாங்க. நான் உங்களுக்காக தான் லைட்டை போட்டு வச்சுட்டு ப படுத்தேன், நான் ஒன்றும் வேணும்னே பண்ணல, அந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. எழுதிட்டு திருப்பி அவங்களே அடித்து கசக்கி போட்டுருவாங்க. அதை சொல்கிற அளவுக்கு லின்க்கு தைரியம் கூட இல்லை, ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க ஓகேவா. அதுக்கப்புறம் சரின்னு வந்து ஹாலில் உட்காந்தா அந்த ஸ்டைலாக இருப்பாங்கல்ல ஜின், அவங்க வந்து நம்ம லின் கிட்ட திருப்பி த திட்டுவாங்க. ஆக்சுவலி ஆக்சுவலி சாரி லின்னை திட்ட மாட்டாங்க, ஷெங்கை திட்டுவாங்க. ஷென் கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த என் துணி எத்தனை தடவை எடுத்து எடுத்து வாஷ் பண்ணாலும் சொல்லியிருக்கேன், இது புது துணி, நீ வாஷிங் மிஷினில் போட்டனால என் துணியை ஸ்பாயில் அடிச்சு யார் கேட்டு நீ எடுத்து போட்ட அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்றும் போடலை, நான் உண்மையாகவே போடலை அப்படின்னு வந்து ஷென் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம இடையில வந்து லின் வருவாங்க. லின் வந்த உடனே லின் கிட்ட கேட்பாங்க, நீ தான் போட்டியா அப்படின்னு. இல்லை நான் போடலை அப்படின்னு. இல்லை இல்லை அவள் தான் போட்டிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து நம்ம ஜின் வந்து லின்னை திட்ட வருவாங்களா. உடனே லின் வந்து லைட்டாக வாய்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. இல்லை அது வந்து ஆக்சுவலி நான் துணி அவங்க தான் போட சொன்னாங்க, அப்போ தான் போட்டேன் அப்படின்ற மாதிரி. உடனே தெரியும் எனக்கு இந்த சென் தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து ஷின் ஜின் வந்து ஷென்னை திட்டுவாங்க. நேம்லாம் ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குல்ல, ஆனால் ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு ஞாபகம் வரும். கொஞ்சம் எபிசோட்ஸ் போக போக நீங்களே ஃபேஸ் ஃபெமிலியர் ஆகிடும், ஓகேவா? அப்புறம் அவ்வளோதான், ஏண்டி இப்படி பண்ண ஏண்டி இப்படி பண்ணேன்னு முடியெல்லாம் பிடிச்சி செம்மையாக ஃபைட் பண்ணுவாங்க ஜின்னும் ஷென்னும். ஓகே, செம்ம சண்டை. அப்புறம் அடுத்த நாள் ஆகிடும், ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிக்க கூட மாட்டாங்க, உருன்னு இருப்பாங்களா. அப்போ இதெல்லாம் பார்த்து சண்டைன்னு வந்து அந்த சீனியர் ரூம்மேட் இருக்காங்களா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால சரி சண்டை போட்டாங்க போலன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம லின் கிட்ட வந்து அந்த சீனியர் ரூம்மேட் சொல்லுவாங்க, நீ வந்து எல்லாரு கூடயும் ரூம் ஷேர் பண்ணுறேன்னா என்ன பேசுகிறோன்னு பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னா மாட்டி விட்டுட்டா அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நம்ம லின்னும் நம்ம என்னடா பண்ணணுன்ற மாதிரி டாயிங்கன்னு மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே நம்ம சென் காட்டுவாங்க. சென் வந்து அவங்க அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்குது போல இருக்கு. அவள் பாய் ஃப்ரெண்ட் கூட ஆ நான் தான் ஸ்டார்டிங் சொன்னேன் சாரி, அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்குது. ஸோ அந்த பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிட்டு இருப்பான், இந்த மாதிரி ஜின் வந்து என்னை அடிச்சிட்டா, எப்படி அவ என்னை அடிக்கலாம், எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குழந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாள். உடனே பாய் ஃப்ரெண்ட் வந்து கேம் ஆடிட்டு இருப்பான். அந்த ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு இங்கே பாரு, இங்கெல்லாம் வலிக்குது, என் ஹேரை பாரு, என்னோட நீஸ் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தொட எல்லாமே காமிச்சிட்டு இருப்பாங்க. உடனே அவன் அப்படியே ரொமான்ஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் யாரும் நடிச்சா அப்படின்னு உடனே நீ அந்த பொண்ணை பார்த்தது இல்லையான்னு சொல்லிட்டு ஜின்னோட ஃபோட்டோ இவங்க ஃபோனில் இருக்கும், அதை எடுத்து காட்டுவாங்க. காட்டின உடனே அவன் அந்த பொண்ணை பார்த்து நல்லா இருக்காளேன்னு ஸ்வைப் பண்ணி ரெண்டு மூணு ஃபோட்டோ பார்ப்பான். அதுக்கப்புறம் அந்த ஃபோனை பிடிங்கி வச்சு நீ ஏன் அவளை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு சென் சொல்லுவாங்க. அப்புறம் இல்லை பேபி அப்படி சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஜின் காட்டுறாங்க, ஸ்டைலாக இருப்பாங்களா அவங்கள. அவங்களும் வந்து அவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு போல. அந்த பாய் ஃப்ரெண்ட் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவள் எப்படி என்ன அடிக்கலாம் பாருங்க, என் ஷோல்டர்லாம் எடுத்து காட்டுவாங்க, எனக்கு எப்படி அடிபட்டுருச்சு பாரு, அவள் இந்த மாதிரி கீரைலாம் விட்டுருக்கலாம் விடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் பெருசாக கண்டு கூட மாட்டான். அந்த நேரம் கோவமாவே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தெரியாமல் இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து அவனோட ஒயிட் பேண்ட்ல பட்டுடும். பட்ட உடனே அவன் ரொம்ப காஷனாக வந்து அந்த பேண்ட்டை துடைக்கிறதுலே இருப்பான், டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் சரி நான் வாஷ்ரூம் போய் தொடச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் எழுஞ்ச உடனே இவங்க கோவப்பட்டு ஸ்பூனை வேகமாக டேபிள் மேலே வைப்பாங்க, பேசுறது கவனிக்காமல் போகிறான்ல அதனால. அதுக்கப்புறம் இல்லை ஒயிட் பேண்ட்டு இப்போ க்ளீன் பண்ணலன்னா எப்போவுமே க்ளீன் பண்ணாலும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லுவான். அதுக்கு ஒன்று இப்போ என்ன உனக்கு பேண்ட்டு தான் முக்கியமானு சொல்லிட்டு இவங்க பர்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி காசு எடுத்து தூக்கி போடுவாங்க. தூக்கி போட்டு சொல்லுவாங்க, உனக்கு ஒரு வேளை பேண்ட் அழுக்காவே ஆகக்கூடாதுன்னா இனிமேல் பேண்ட் போடாமல் நேக்கடாவே வெளியே சுற்று அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போயிடுவாங்க. அப்புறம் இங்கே காலேஜ் யூனிவர்சிட்டியில் காட்டுறாங்க. அங்கே வந்து லஞ்ச் பிரேக் போல் எல்லாருமே ஒரே காலேஜ் தான் படிக்கிறாங்க, ஓகேவா? அந்த ரூம்மேட்ஸ் அஞ்சு பேருமே ஒரே காலேஜ் தான். பட் வந்து என்னென்னா வேறு வேறு டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி. ஸோ அப்போ வந்து கேன்டீனில் இருக்காங்க இப்போ லஞ்ச் பிரேக்குன்னு. அந்த கேன்டீனில் இருக்கும்போது என்னென்னா நம்ம சீனியர் ரூம்மேட் இருக்காங்களே அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம லின் நோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கமாக வந்து ஒரு பொண்ணு போகும். அது என்ன பொண்ணுன்னா அந்த ஸ்டோரேஜ் யூனிட்ல வந்து பேலே டான்ஸ் போட்டிருந்துச்சு, ஒரு ஃபோட்டோ இருந்துச்சுன்னு சொன்னேனே, அந்த பொண்ணோட ஃபோட்டோவில் இருந்த ஃபேஸ் தான் போகுது. என்னடா இது, இந்த பொண்ணு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த பொண்ணு இவங்க எல்லாருக்கும் தெரியுமா? ஆனால் பார்த்துக்கிட்டு கூட பார்க்காத மாதிரி போகும் அந்த பொண்ணு, யாரை அந்த சீனியரை பார்த்துக்கிட்டு. அப்போது நம்ம லின் யோசிப்பாங்க, அன்னைக்கு கூட நம்ம ஷென் கிட்டலாம் கேட்டோம், அவங்கெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க, என்னவா இருக்கும்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருப்பாங்க நம்ம லின். இதோட வந்து இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாருக்கும் இந்த சீரிஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்ச சீரீஸாக தான் போடுறேன். உங்களுக்கு போக போக இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.